ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு தகப்பன்மார்களுடைய ஞாபகத்தை இந்த உலகம் முழுவதும் நினைக்கிறார்கள். இன்னுமாக சொன்னால் இது ஒரு அப்பாக்களை நினைவு கூறுகிற ஒரு நாள். வழக்கமாகவே இந்த உலகம் அம்மாக்களை அப்பப்போ நினைவு கூறும். ஆனால் அப்பாக்களை நினைவு கூறுறதுக்கு யாரோ ஒரு குழுவினர் எடுத்த முயற்சி இந்த உலகம் முழுவதும் தகப்பன் என்பவர் யார், அவர் இந்த உலகத்திலே ஏன் கடவுள் அவர்களை தகப்பனாக இருப்பதற்கு அனுமதித்தார் என்கிறத நாங்கள் பார்த்து, இன்றைக்கு தகப்பன் என்பவர் ஒருவர் இந்த உலகத்தில் இருக்கிற பொழுது அதனாலே கடவுள் எதனை அவர்கள் மத்தியிலே எதிர்பார்க்கிறார் என்கிறதை நாங்கள் பார்ப்போம். இந்த வேதாகமத்திலே ஆதியாகமம் 18வது அதிகாரம் 17 தொடக்கம் 19 வசனங்களில் பார்த்தோன்னா, ஆபிரகாமை கடவுள் தெரிந்தெடுத்தார். ஏன் தெரிந்தெடுத்தார் என்று சொன்னால், அவர் இந்த பூமியில் இருக்கிற எல்லா இனங்களும் ஆசீர்வதிக்கப்படவும், தனக்கு பின் தனது பிள்ளைகள், தனக்கு பின்னுக்கு வரக்கூடிய சந்ததிகள் எல்லாரும் குடும்பமாக சரியானதையும் நீதியான வழிகளையும் பின்பற்றி கடவுளை பின்பற்றுவதற்கு அவனுக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருந்தார். ஸோ ஆரம்பத்திலேயே ஒரு அப்பாவுக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பு, ஒரு கடமை அவர் மத்தியிலே இருந்தது. இந்த வேதம் அதுக்காகத்தான் இருக்கிறது. வேதாகமத்தை வாசிக்கிற பொழுது கடவுள் பிரியமானவர்களை ஒரு நாளும் ஒருத்தரையும் சும்மா இந்த உலகத்திலே பிறக்க வைக்கவில்லை. அவருடைய வாழ்க்கையிலே ஒரு நிறைவை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். கர்த்தர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒரு நோக்கத்தையும் வைத்திருக்கிறார். நோக்கம் இல்லாமல் வாழக்கூடும். இன்னைக்கு இந்த குடும்பம் என்று சொல்கிற பொழுதே உட்கார்ந்திருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யோசிக்க கூடும், ஓ தகப்பன்மார் இன்னைக்கு சரியில்லை, ஒருவேளை அப்பாக்களுடைய பொறுப்பு இன்னைக்கு அவங்க சரியா செய்யலை என்கிற ஒரு குறைபாடு, குற்றச்சாட்டு இன்றைக்கு எல்லா இடத்துல இருந்து வந்துட்டே இருக்குது. ஏன் விசேஷமாக இன்றைக்கு எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்கள் வெளிநாடுகளுக்கு வேலைகளுக்காக போகிறார்கள். அதே நேரத்திலே தகப்பனும் அவருடைய பிள்ளைகளும் வீட்டிலே இருக்க வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்கிறது. அந்த இடத்துல ஏராளமான செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பிள்ளைகளுடைய தவறான வழிநடத்தல்கள், பிள்ளைகள் தவறாக போகிறது, தகப்பனுடைய தவறான வாழ்க்கை, இதெல்லாத்தையும் நாங்கள் கேட்குற நேரத்தில் பொறுப்பை சரிவர அந்த அப்பாக்கள் பின்பற்றலையோ என்று ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே வருகிறது.
ஆனால் இந்த வேதாகமத்தை வாசிக்கிற பொழுது கர்த்தர் ஆபிரகாமுக்கு ஒரு குடும்பத்தை கொடுத்தது மாத்திரம் கிடையாது, அந்த குடும்பம் எப்படி நடக்கணுங்கிறத பற்றியும் அவருக்கு தெளிவாக சொன்னார். இந்த வசனங்களை நான் வாசிக்கிற பொழுது என் மனசுல வந்த ஒரு சில விஷயங்கள். அப்பாவுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு என்ன? ஒரு அப்பாங்கிறவர் யார்? கடவுள் அவரை இந்த உலகத்தில் ஒரு தீர்க்கமான நோக்கத்தோடே வைத்தார். ஒரு அப்பா அவர் இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது அவர் விசேஷமாக இந்த வேதத்தின் அடிப்படையில் கர்த்தரை பிரியப்படுத்துகிற பின்பற்றுகிற குடும்பத்தை அவர் உருவாக்க வேண்டியது ஒரு தகப்பனுடைய பெரிய ஒரு பொறுப்பு. இன்னொரு விதத்தில் சொன்னால் அப்பாங்கிறவர் ஒரு ஆசாரியர். அப்பாங்கிறவர் ஒரு ஆசாரியன். ஆசாரியன் என்ன பண்ணுவான்? அவனுடைய வேலை என்ன என்று கேட்டால், ஒரு ஆசாரியன் ஆலயத்துக்கு வருகிற மக்களை அவர் இறைவனோடே ஒருமுகப்படுத்த வழிநடத்துகிற ஒரு பெரிய ஒரு பொறுப்பு. ஆகவே அப்பா ஒரு ஆசாரியர். இந்த ஆசாரியர் தன்னுடைய மக்களை தாகத்தோடையும் அன்போடையும் வழிநடத்தினால்தான் அவங்க அந்த கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்ளுவார்கள். இந்த தகப்பன் சரியான விதத்திலே தனிப்பட்ட முறையில் இறைவனோட உறவை வைத்துக் கொள்கிறதுக்கு அவசியமானது. அதுதான் முதல் படியானது. 12வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம் எப்படி கர்த்தரோடே இந்த ஆபிரகாம் தனிப்பட்ட உறவை வைத்திருந்தார். அதனுடைய விளைவு, கர்த்தர் அவரை வித்தியாசமான விதத்திலே வழிநடத்த விரும்புகிறார். அதுக்கு பிறகு நாங்கள் பார்க்குறோம், அவரை வித்தியாசமான விதங்களிலே அவர் அந்த இடத்துல இருந்து அழைத்து வருகிறதை நாங்கள் காண்றோம். அதன் மத்தியில் நாங்கள் என்ன எங்களுக்கு தெரியுது, இந்த ஆபிரகாம் கடவுளை நேசிக்க ஆரம்பிக்கிறார், அவரை பின்பற்ற ஆரம்பிக்கிறார், அந்த கர்த்தருடைய சத்தத்துக்கு காது கொடுக்க விரும்புகிறார், அதை அடிப்படையில் வாழ ஆரம்பிக்கிறார். அவர் கர்த்தருடைய அந்த சாயலை அவருடைய வாழ்க்கையில் எவ்வளோத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியுமோ அப்படி எடுத்துக்கொள்ள பார்க்கிறார். ஸோ நிறைய டைமை அவர் ஸ்பெண்ட் பண்ணுறார், நிறைய நேரங்களை அவர் கர்த்தருக்கு கொடுத்ததுனாலே கர்த்தருடைய குணம் அவருடைய வாழ்க்கையில் தெரிய ஆரம்பிக்கிறது. அதில் ஒன்று, கர்த்தர் இந்த உலகத்தை நேசிக்கிறவர், தன் பிள்ளைகளை அன்போடு கவனிக்கிறவர். ஆகவே முதலாவது ஒரு ஆசாரியனாக இந்த ஆபிரகாம் செய்கிற ஒரு கடமை, அவர் ஆசாரியனாக இருந்து தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய எதிர்கால சந்ததி எப்படி கர்த்தரை பின்பற்றுவது, கர்த்தர் யார் என்பதை குறித்து அவர் கற்றுக் கொடுக்கிறார். இந்த வசனம் அதைத்தான் சொல்கிறது, கர்த்தரின் வழியை கடைபிடிப்பதற்கு அவர்களை வழி நடத்துவதற்கே. ஆகவே இது ஒரு பெரிய ஒரு பொறுப்பு. இதை பார்த்து கொண்டிருக்கிற பிரியமான அப்பாக்களே, எனக்கு உங்களுக்கும் ஒரு பொறுப்பு உண்டு. நாங்கள் தட்டி கழிக்கவே முடியாது, அசட்டையாக இருக்கவே முடியாது. நடக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது? இன்றைக்கு இந்த உலகத்தில் எப்படி ஒரு மனுஷன் வாழலாம், விசேஷமாக ஆண்களை வழி நடத்துவது எப்படி?
இன்றைக்கு எல்லா இடத்துலையும் பொதுவான கருத்து இருக்கிறது என்ன தெரியுமா பிரியமானவர்களே? ஆண் பிள்ளைகள் கெட்டு விட்டார்கள், ஆண் பிள்ளைகளுடைய வாழ்க்கை சீரழிந்து போய்விட்டது. ஒரு விதத்திலே அப்பாக்களுடைய கவனிப்பு குறைவாயிருக்கிறது என்ற குற்றச்சாட்டு நான் அப்போது சொன்னது போல, அதை நாங்கள் தவிர்ப்பதற்கு ஆபிரகாம் என்ன வழியை கடைபிடித்தாரோ அதை கடைபிடிப்போம். ஆகவே இந்த வேதம் சொல்லுகிற விஷயங்களை இந்த ஆபிரகாம் பின்பற்றி தன்னுடைய எதிர்கால சந்ததியை வழிநடத்த விரும்பினார். ரெண்டாவது, இந்த ஆபிரகாமுடைய ஒரு நடத்தையை நாங்கள் பார்க்கிறப்போ, இந்த ஆபிரகாம் அடிப்படையிலே ஒரு நண்பனாக அவர் இருந்தாராம். நண்பராக இருக்கிறதுனால தான் அந்த குடும்பம் எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிக்குது. சாதாரணமாகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, எங்கள் எல்லாருக்கும் நண்பர்கள் உண்டு. நண்பர்கள் என்ன விஷயங்கள் சொன்னாலும் நாங்கள் காது கொடுத்து கேட்க ஆரம்பிக்கிறோம். ஏனென்றால் நட்பு வட்டாரம் அப்படியானது. அது எங்களுடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு பக்கத்தை அது கொண்டு வருகிறது. ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல நண்பனாக இருந்தான். நண்பனாக இருக்கிற பொழுது நண்பன் எதை சொல்லுகிறானோ அதை பின்பற்றுவதற்கு உபாகமம் 1வது அதிகாரம் 31வது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனை கவனிக்கிறான் என்று சொல்லி, அது நல்ல நண்பன். நீதிமொழிகள் புஸ்தகமும் அதான் சொல்லுகிறது. நல்ல நண்பன் தன்னுடைய நண்பனை கவனிப்பான். ஒரு தகப்பன் நல்ல நண்பனாக இருந்து தன்னுடைய குழந்தைகளை கவனிப்பான். மூன்றாவது ஒரு விஷயம், இந்த ஆபிரகாம்கிட்ட இந்த ஆதியாகம புஸ்தகத்திலே நாங்கள் பார்க்கிறது, அவர் ஒரு சீஷத்துவத்திலே தன்னுடைய பிள்ளைகளை வழி நடத்துகிறாராம். எதை எப்படி நடக்க வேண்டும் என்ற வழியை அவருக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதன் வழியாக கர்த்தர் இந்த ஆபிரகாமையும் அவனுடைய எதிர்கால சந்ததியையும் ஆண்டவர் பிரியமாய் பார்க்கிறாராம். அவன் அலட்சியமான அப்பாவாக இருக்கவே இல்லை. அவன் எந்த விதத்திலேயும் அவன் கரிசனையற்ற தகப்பனாக இருக்கவே இல்லை. எப்பொழுதும் அக்கறையுள்ள தகப்பனாக இருந்து செயல்பட்டான். ஒரு விசை ஆண்டவரத்திலே இந்த நேரத்திலே நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து ஆய்வு செய்து பார்ப்போம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, விசேஷமாக அப்பாக்களே, எங்களுடைய நடத்தை, எங்களுடைய உறவு, எங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்கு? ஆபிரகாமை போல. ஆபிரகாம் கர்த்தரை அறிந்து கொண்டார். அந்த கர்த்தரை அறிந்ததை மாத்திரமல்ல, தன்னுடைய சந்ததிக்கும் அந்த கர்த்தரை அவன் பகிர்ந்து கொண்டான். சந்ததி சந்தோஷமாக வாழ்வதற்கு அப்பா ஒரு அருமையான ஒரு இடத்தை, வாய்ப்பை கொடுத்தார். ஒரு விஷயங்களை ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் என்னையும் உங்களையும் ஒரு சிறந்த அப்பாவாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கர்த்தருக்கு கனத்தை கொடுக்க அவர் எங்களை வழி நடத்துவார். ஜெபிப்போமா? நாங்கள் கண்களை மூடி ஒரு விசை ஆண்டவரிடத்திலே எங்களை ஒப்பு கொடுப்போம். மகா கனமுள்ள ஆண்டவர் இயேசு சுவாமி, கர்த்தாவே, இந்த நாளிலேயும் விசேஷமாக ஆண்டவரே, அப்பாக்களாக இருக்கிற எங்களுக்கு நீர் வைத்திருக்கிற அந்த உன்னதமான பொறுப்பையும் கடமையும் பற்றி ஆபிரகாமின் வழியாக நீர் வெளிப்படுத்தினதுக்காக நன்றி.
இப்பொழுதும் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன தவறுகள், என்னென்ன அசட்டையங்கள், என்னென்ன அலட்சியங்கள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் எடுத்து போட்டுவிட இயேசுவே நீர் நமக்கு உதவி செய்யும். மகத்துவமுள்ள இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற நாமத்திலே எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.